பார்த்திங்கன்னா கடம்பா கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சிடணும். தேங்காயில் வந்து மிளகு, சீரகம், சோம்பு, காஞ்ச மிளகாய் எல்லாம் வச்சு அரைச்சி ஊற்றிட்டு கறி குழம்பு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம கடம்பாவும் போடுறதுனால அப்படியே கறி குழம்பு மாதிரி இருக்கும். கூட வந்து நம்ம இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் சேர்த்து செஞ்சோம்னா அப்படியே சூப்பராக இருக்கும். இது நல்ல பெரிய கத்திரிக்காய் இங்கே பாருங்கள், கட் பண்ணால் உள்ளே வந்து விதையே பாருங்கள். இந்த உஜாலா கத்திரிக்காய் நிறைய தடவை சமைச்சிட்டேன், நல்லாயிருக்கும். சமைக்க போயிடலாம். அப்புறம் வீட்லேயே அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது, இதில் வந்து கருவேப்பிலை நம்ம மாடி தோட்டத்திலே பறித்த பச்சை மிளகா கருவேப்பிலலாம் போட்டு அரைச்சிருக்கேன். சோம்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். செம்மையாக வாசனையாக சூப்பராக இருக்கும். பிரியாணிலாம் போட்டால் நல்லாயிருக்கும். இது ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம், இல்லைன்னா அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு தடவை இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே விளைவிச்ச காய்கறி சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்து கடையில் வாங்கவே மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். காய் ஓரளவு வெந்ததுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம கனவா சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நேரம் வேகட்டும்.
இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட ஃபுல் வீடியோ லிங்க் கீழே இருக்குது, பார்த்து கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள்.
சூப்பராக இருக்குங்க. அப்புறம் கூடவே கனவா தொக்கு இருக்குது. இதோட ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நான் அடுத்த முறை செய்யும்போது எடுத்து போடுறேன்.